இது கிடைக்காம பல பேர் வெளியே ஏங்கிட்டு இருக்காங்க சாப்பாட்டுக்கு.
பேச சொல்றாங்க.
அதனால நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டை வீணாக்காம சாப்பிடுங்க.
யாரு
பேச ரெண்டு வார்த்தை.
ஸோ என்றும் நம் வாழ்வில் விவசாயம். நன்றி, வணக்கம். இதோட முடிக்கல, விவசாயத்தை முடிச்சிட்டேன்.
நன்றி, வாங்க, வணக்கம்.
ஸோ அக்கா பற்றி ஒரு 2-3 வார்த்தை மட்டும் பேசலான்ட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் சைடு ஆக்கிடுறேன். ஸோ நாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குடும்பத்தை வந்து நாம் ஒருத்தராக ரன் பண்ணுறதுன்றது மிகப்பெரிய கஷ்டங்க. ஸோ என் குடும்பத்தை நான் ரன் பண்ணணும்னா நான் வேலைக்கு போகணும், எங்கள் பசங்க இருப்பாங்க, ஒய்ஃப் இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க. இவங்களை எல்லாரையும் சாப்பாடு போடணும், ட்ரெஸ் எடுக்கணும், எல்லாமே பண்ணணும்.
வரவா? இது கட் பண்றவா?
நான் சம்பாதிக்கிற காசு வச்சு எப்படி பண்ண முடியும்?
இப்படி வச்சிருங்க, இப்படி வச்சிருங்க. வாட்டர் கண்ணாண்ட
பண்ண முடியாதுல்ல. ஆனால் அக்கா இங்கே வாங்கப்பா. ஸோ அக்கா என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ தன் குடும்பத்தை பார்த்துட்டு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், மற்றவங்களுக்கு கஷ்டப்படுறாங்க, மற்றவங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினச்சி அக்கா பார்த்தீங்கன்னா அந்த மனிதநேயம், மனிதநேயம்னா உதவி.
நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. 53 பேர் இருக்கிறாங்க. மாம்சே கொஞ்சம் புடிங்க மாம்சே, நான் பேசுறேன்.
இங்கே வந்து யாருக்கும் உதவி பண்ணுறது குணமே கிடையாது.
நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
ஆனால் அக்கா பார்த்தீங்கன்னா இங்கே சுற்று வட்டாரத்தை மட்டும் இல்லாமல் வெளியூர்லேயும் போய் உதவி பண்ணிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஒரு ட்ரெண்டிங்கா போகட்டும் அந்த லைவ்.
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குது.
மாம்ச மாம்ச மாம்ச
ரொம்ப ஹாப்பியாக இருக்குதுங்க. ஏன்னா அக்கா மட்டும் இல்லாமல் அக்கா வந்து யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு மரியாதை.
அப்படியே பேசுங்க, அப்படியே புடிங்க.
ஸோ மரியாதைன்றது இந்த உலகத்தில் முக்கியம். ஸோ அக்கா கொடுக்குறாங்க. ஒவ்வொரு முதியவர்களுக்கும் உணவு அளிக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா போகிறாங்க, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போய் பார்க்குறாங்க. ஸோ ரொம்ப அவங்க தன் குழந்தை மாதிரி எடுத்து பார்க்குறாங்கன்னு நினைக்க சொல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவங்களுக்கு முதியோர் சேகரத்தாகட்டும் எல்லாமே செய்கிறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து அசோக் தேவி அக்கா பண்ணுறாங்க. அவங்க வந்து ஸோ சிரிப்பு அழகி நயன்தாரான்றாங்க, சினேகாவா, சிரிப்பு அழகி சினேகா தான் வந்து தேவி அக்கா. நானா சொல்றேன்னா சிரிப்பு அழகி சினேகா வந்து அவங்க அடையாளம். உன் அடையாளம் என்னது? சிரிப்பு அழகி தேவி சொல்லுங்க, அதான் அதான் உன்னோட அடையாளம்.
அசோக் தேவி
அடுத்தவன் அடையாளத்தை நீ ஏத்துக்கிற. நம்ம என் அடையாளம் விவசாயம்னா எந்த தாங்க. நான் விஜய் மாரி ஆகணும், அஜித் மாரி ஆகணும், சாரி விஜய் சார் மாரி ஆகணும், அஜித் சார் மாரி ஆகணும். ஏன் மற்ற யாரு மாரி ஆகணும்னு ஆசைப்பட மாட்டேன். என் தாத்தோட மாரி ஆகணும்னு ஆசைப்படுறேன். என் தாத்தா விவசாயி. என் தாத்தா தான் எனக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்தாரு. என் அப்பெல்லாம் கற்றுக் கொடுக்கல. ஒரு வேளை சோறு கூட கிடைக்காம புண்ணாக்கு சாப்பிட்டு வந்தேன். இன்னைக்கு நிறைய பேர் நானும் உதவி செஞ்சிருக்கேன், சொல்ல விரும்பலை, இது எனக்கு பிடிக்கல. மேலே இருக்கிற கடவுளுக்கு தெரியும், எனக்கு தெரியும், அது மட்டும் எனக்கு போதும். இவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆனால் என் குடும்பத்தை காப்பாற்றிக்க என்னால் முடியலைங்க. தன் குடும்பத்தை காப்பாற்றிக்கின்னு வெளியே இருக்கிறவங்களும் காப்பாற்றுறாங்கன்னு நினைக்க சொல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவங்க சப்போர்ட் பண்ண வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்கிறாங்க. முடிஞ்சால் லாரன்ஸ் அண்ணன் வரைக்கும் ஷேர் வரைக்கும் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கலாம், பார்க்கலாமே.
ரொம்ப மனிதநேயத்தை வந்து அக்கா ரொம்ப காப்பாத்துறாங்க.
ஒரு நாள் கண்டிப்பாக வந்து ஜெயிப்பாங்க. சரணானுங்க, இவரை பற்றி எதுவும் சொல்லலை. ஸ்டார்டிங் நம்ம ஆண்டு எடுத்துன்னு போயிட்டேன். என்னன்னா அண்ணன் வந்து சேலத்து மாவட்டத்தில் விவசாயம் பண்ணிட்டு இருந்தார்.
சேலம் மாவட்டம்.
என்ன விவசாயம்னா பூ.
நான் சும்மா
பூவு,
பேசுறேன், அவரே பேசுறாரு,
பேசுகிறேன்.
பூவு, கடலக்காய், சோளப்பயிறு.
பேசுறாரு,
கடலக்காய் சோளம் அதெல்லாம் போட்டிருந்தாரு.
அவரே பேசுறாரு.
தண்ணியோடைய பற்றாக்குறை இல்லாமல் நஷ்டமாயிடுச்சு. அதனால் வெளியூரில் போயிட்டு அந்த கடன்காரன் வந்து தொல்லை பண்ணுறான். ஸோ அவரானா வந்து இறந்து போகல, ஆனால் வெளியூரில் போயிட்டு அது விவசாயம் பண்ணுறதுக்கு அந்த காசு எடுத்து அடிச்சுட்டு திருப்பி விவசாயம் பண்ணுறன்றாரு என்னோடய நண்பர். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவர் பார்த்ததுல. ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிச்சு. ஸோ அக்கா பார்க்கணும்னு நினச்சேன், அதுவும் ரொம்ப ரொம்ப நிறைவேறிச்சு.
ரொம்ப மகிழ்ச்சி.
அக்கா வந்து எனக்கு தெரிஞ்சு நான் விளையாட்டுக்கு சொல்ல, இந்த விவசாயத்தில் நான் எங்கே போய் நின்னாலும் இவங்கெல்லாம்
எவ்வளவு?
300 பேர் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக நான் கூப்பிட்டு போயிடுவாங்க.
இருப்பாங்க.
கண்டிப்பாக நான் போகணும்னு நினைக்கிறேன்.
700 பேரா?
போனேன்னா என்னோட ஆதரவு இருந்தால் கண்டிப்பாக போக முடியும். இவங்க எல்லாரும் நான் கூட கூப்பிட்டு போவேன்.
அதுல நிறைய பார்ப்பாங்க.
150 பேர் இருந்தாங்க.
இவங்க இல்லைன்னா இவங்க மேலே போயிட்டாங்கன்னா என்னை கூட்டு போவோன்னு நான் நம்புகிறேன். ஸோ
கண்டிப்பா நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே தான் இருக்க போறேன்.
ஆமாம்.
நான் எப்பவுமே உங்க கூட தான்ப்பா இருப்பேன்.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம்.
சரவண தம்பி பேசுறாங்க.
சேலம் மாவட்டம் சரவணன் விவசாயி பேசுறேன்.
இந்த பக்கம் அந்த கமெண்ட்ல தெரியும்.
இந்த விவசாயம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருதுங்க. நிறைய விவசாயத்தை வந்து நீங்க வந்துட்டு பண்ணலாம் கூட பரவாயில்ல, அந்த விவசாயத்தை பண்றீங்கன்னா ரொம்ப ரொம்ப மதிங்க. எல்லாத்துக்கும் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. விவசாயத்தை வந்துட்டு இது பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, விவசாயம் பண்ணுங்க. நீங்க ஏங்க வெளியில போயிட்டு கம்பெனிலாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அங்க போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, 10,000 ரூபாய்க்கு 5,000 ரூபாய்க்கு இது பண்றீங்க. நீங்களாம் கஷ்டப்பட்டு விவசாயத்தை பார்த்தீங்கன்னா தான் நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்துங்க. விவசாயத்தை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு இருக்கு. சொன்ன மாதிரி அண்ணன் சொல்ற மாதிரி இப்போ வந்து கிலோ வந்து 80 ரூபாய்க்கு அரிசி போயிட்டு இருக்கு. இன்னும் வந்து ஒரு வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ கிடையாதுங்க. 2030க்குள்ள அரிசி கிலோ 200 ரூபா டு 250 300 ரூபாய்க்குள்ள விற்க போகுதுங்க. அப்ப வந்துதான் இந்த விவசாயியோட நிலைமை உங்களுக்கு வந்து புரியும். நாங்க படிச்சு படிச்சு சொன்னோமே, நீங்க கேட்கலையா? இப்ப இருந்து இன்னையில இருந்து நாளைக்கு வரைக்கும் சொல்றேன், இதுக்கு மேல போய் விவசாயத்துக்கு.